நாம் தமிழர் மைக்கு சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், நாம் தமிழர் மைக்கு சின்னம். நாம் தமிழர்னா எல்லாருக்கும் தெரியும், மைக்கு சின்னம் ஜெயிச்சா நம்ம.
அங்கதான் குண்டு வைக்கிறான், அங்கதான் கொலை பண்றான், அங்கதான் கற்பழிப்பு செய்யறான். இவர்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்க. மாறாக காங்கிரஸ் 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 காங்கிரஸுக்கு என்ன தத்துவம் இருக்கு? வெளியுறவு கொள்கையில மாற்றம் இருக்கா? இல்ல இந்த நாட்டு உற்பத்தியில மாற்றம் இருக்குதா? பொருளாதார கொள்கையில மாற்றம் இருக்குதா? கல்வி உரிமையில மாற்றம் இருக்குதா? மருத்துவ உரிமையில மாற்றம் இருக்குதா? பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் என்ன மாற்று? அதை மட்டும் சொல்லுங்க. பாஜக சத்தமா சொல்லுவான், we are all Hindus, இது இந்துக்களுக்கான நாடு அப்படிமா. காங்கிரஸே ஆமா இது இந்துக்களின் தேசம், இது இந்துக்களுக்கான நாடு அப்படின்னு அவன் பேசுவான். ரெண்டு பேருக்கும் அவ்வளவுதான் மாற்று. அவன் சத்தமா பேசுவான், இவன் கொஞ்சம் அமைதியா பேசுவான். ரெண்டு பேரும் இந்துத்துவவாதிகள் தான், ரெண்டு பேரும் இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறவன் தான். வெளியுறவு கொள்கையில நீங்கள் சர்வதேச பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாடு எப்படி உற்பத்தியில பெருக்கத்தை ஏற்படுத்தும்? வெளிநாடுகள்ல தயாரிக்கிற பொருளை இங்க விற்கிறதுக்கான இடமாகத்தான் இந்த இந்தியாவை வச்சிருக்கானே ஒழிய இவனுடைய பொருளாதார கொள்கை அது இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் நடக்காது. நாங்க என்ன சொல்றோம்? தற்சார்பு பொருளாதாரத்துக்கு வா. நாட்டை விடுதலை வாங்கி கொடுத்த ஐயா அண்ணல் காந்தியடிகள் சொல்றார் சுயசார்பு இந்தியான்னு. அதான் நாங்கள் தற்சார்பு பொருளாதார கொள்கைன்னு சொல்றோம். சுயசார்பு இந்தியா, ஓன்ட்ட என்ன இருக்கோ அதை உற்பத்தி பண்ணி அதை நீ ஏற்றுமதி பண்ணு, அதை நீ மக்களுக்கு விநியோகம் செய், அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து பெருமை மிகு வாழ்ந்துக்க. இதுதான் தற்சார்பு. ஆனா தற்சார்பை விட்டுட்டு வெளிநாட்டு நிறுவனம் வா, ஹுண்டாய் கம்பெனி வர்றியா வா, போர்டு கம்பெனி வர்றியா வா, வேற ஏதாவது பெப்சி வர்றியா, கோக்கு வர்றியா, வேற எந்த நிறுவனம் வேணாலும் வா, நீ என்ன வேணாலும் இங்க கட்டிக்க, தண்ணி வேணுமா எடுத்துக்க, நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்க, மின்சாரம் வேணுமா எடுத்துக்க, யூனிட் உனக்கு ஃப்ரீ, நீ வச்சுக்க, 24 மணி நேரம் தடையற்ற மின்சாரம், கனிம வளங்கள் வேணுமா தாராளமா எடுத்துட்டு போ, மேக்னசைட் வேணுமா, எலக்ட்ரோட் வேணுமா, என்ன வேணுமா எடுத்துட்டு போ, மீத்தேன் வேணுமா, ஹைட்ரோ கார்பன் வேணுமா எடுத்துட்டு போ. இது நாடா? இது நாடா? என்னுடைய இயற்கை வளங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கானது. அதை கொண்டு போய் கடத்தி எல்லா நாட்டுக்கும் வித்துட்டு இந்த ஆத்து மணல் காவேரி ஆறும் கொள்ளிடமும் வறண்டு போனதுக்கு காரணம் என்ன? ஆத்து மணல் அள்ளினது. இதே எங்க சித்தப்பு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருக்கும் பொழுது இதே முக்கம்பூர்ல கொள்ளிடம் ஆத்துக்கு பிரியிற அந்த அணை உடைஞ்சு போச்சு. அந்த அணை உடைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்களா? யாராவது ஒருத்தர் பேசியிருக்காங்களா? எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கறாங்க, இந்த அணை உடைஞ்சிருச்சுங்கிறாங்களே, நீங்க சரியா பராமரிக்கலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு, அது ஒண்ணு இல்லைங்க, நமக்கெல்லாம் காய்ச்சல் வரும்ல, அப்படி அணைக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னாரு. அப்பவே நம்ம சுதாரிச்சிருக்க வேண்டாம். எடப்பாடி பழனிசாமிக்கே மூளை இல்ல, ஐயா மு க ஸ்டாலினுக்கு மூளையில முக்கால்வாசி கூட கிடையாது. அவரை நம்பி நீங்க வாக்களித்து வெற்றி பெற வச்சு என்ன மாற்றம் இருக்க போகுது? இதே இந்த இங்க 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பாலம், வெள்ளக்காரன் கட்டின பாலம் நல்லா தான் இருந்துச்சு. இவங்க ஆத்து மண்ணை திருடி திருடி சுரண்டி சுரண்டி நக்கி கொண்டு போயிட்டான். இன்னைக்கு அந்த பாலம் உடஞ்சு கீழே விழுந்துருச்சு. புது பாலம் கட்டியிருக்கான். இது எத்தனை வருஷத்துக்கு தாங்கும்? இது சரியான கட்டமைப்புல இருக்கா? உலகம் இந்த இந்தியா முழுக்க கட்டப்பட்டிருக்கிற பாலங்கள் எத்தனை ஆண்டு காலத்துக்கு தாங்கும்? எதுலையுமே தரம் இல்லை. எல்லாத்துலயும் லஞ்சம், ஊழல், எல்லாத்துலயும் கொலை கொள்ளை, எல்லாத்துலயும் ஏமாற்று. கடைசியில வாழ்க்கையை நம்ம ஏமாத்திட்டு அவன் பாட்டு பறந்து போயிருவான். வெளிநாட்டுகளில் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான், பல்லாயிரம் முதலீடுகளை வெளிநாடுகள்ல வச்சிருக்கான், அவன் நல்லா வாழ்ந்துருவான். நாம எங்க போக முடியும்? அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எங்க போகும்? இவருக்கு மாற்று யாரு? காங்கிரசுக்கு மாற்று இன்னொரு பக்கம்.
காங்கிரசுக்கு மாற்று இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மண்ணுல ஓட்டு கேட்கறதுக்கு கூட தகுதியற்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிற ஐயா பாரிவேந்தரை நீங்க எதை கொண்டு அடிப்பீங்களோ அடிச்சுக்கோங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா வாக்குகள் மட்டும் செலுத்திடாதீங்க. அவருக்கு பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை சித்தாந்தம் இருக்கணும். இந்தியாவை பாதுகாக்கணும்னு ஐயா அண்ணாமலை பேசுறாரு. இந்தியாவை பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாதுகாப்பாரா? பாதுகாப்பார்னா 2019 புல்வாமா தாக்குதல் நடக்கும் பொழுது ஐயா நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி எங்க போனார்? ராணுவ வீரர்கள் சோத்துக்கு வழி இல்லாம சப்பாத்தி போட மாட்டேங்கிறான்னு போராட்டம் பண்ணப்ப நாட்டினுடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடியினுடைய பதில் என்ன? அண்ணாமலையினுடைய பதில் என்ன? இல்ல இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் சௌக்கிதார்கள், தேச பாதுகாவலர்கள் இருக்கீங்களா, பற்றாளர்கள், உங்களுடைய பதில் என்ன? ராணுவ வீரர்கள் 49 பேரை 2019 புல்வாமால தாக்குதல்ல நீங்க பலி கொடுத்தீங்களே, அதுக்கு காரணம் யாரு? அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஆளுநர் சொல்றாரு, நான் நாட்டின் பிரதமருக்கு சொன்னேன், உள்துறை அமைச்சருக்கு சொன்னேன், பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு சொல்லிட்டேன், யாரும் கண்டுக்கல. தேர்தலுக்காக, அற்ப தேர்தல் வாக்குகளுக்காக அந்த கொலையை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்கன்னு அந்த மாநிலத்தை ஆளுற ஆளுநர் சொல்றாரு. இப்ப 2019 புல்வாமா தாக்குதல் நடந்து அதுக்கப்புறம் பாஜக வெற்றி பெறுது. வெற்றி பெற்று 3 மாத காலத்துல தேர்தல் பத்திரத்துல 350 கோடி ரூபாய் ஐயா நரேந்திர மோடியினுடைய பாஜக வாங்கியிருக்கு. இவங்க தேச பாதுகாவலர்களா? உன் நாட்டு ராணுவ வீரனை கொன்ன ஒரு தேசத்தை சார்ந்த நிறுவனத்துக்கு 350 கோடி நீ காசு வாங்கியிருக்கன்னா நீ காட்டியும் கொடுக்குற கூட்டியும் கொடுக்குறியா? அதானே நம்ம கேட்போம். இங்க ராணுவ வீரர்களை காட்டி கொடுத்து கொலை பண்ணிட்டு 350 கோடி அங்க காசு வாங்கி சம்பாதிக்கிறேன்னா இந்த காசை வாங்கி பொழப்பு நடத்துறதுக்கு ஐயா நரேந்திர மோடியும் பாஜகவினரும் இங்க வாங்க. திருவானைக்கோயில்ல இந்த இங்க ஒரு கோயில் இருக்குது, நம்ம இந்த கோயில் என்ன கோயில்? உத்தமர் கோயில். உத்தமர் கோயில் வாசல் இந்த மண்ணா அண்ணா வெங்கடேசன் கூட இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி ஒரு பர்மிஷன் வாங்கி தர்றேன். வாசல்ல வரிசையா உட்காரு, பிச்சை எடுத்து பொழைச்சிடலாம், பிச்சை எடுத்து. இது.